அமீரக குடியிருப்பாளர்கள் அனைவரும் வெளிநாடுகளுக்கு பயணிக்கும் போது அசல் எமிரேட்ஸ் ஐடியை உடன் எடுத்து செல்வது அனைவரும் கடைபிடிப்பது என்றாலும் அதற்கு ஒரு பிரத்யேக காரணமும் இருக்கிறது. ஏனென்றால் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு முதல் எமிரேட்ஸ் ஐடியானது அதிகாரபூர்வமாக பாஸ்போர்ட்டில் உள்ள ரெசிடென்சி விசா ஸ்டாம்பிங் தேவையை நீக்கியுள்ளது. அதாவது எமிரேட்ஸ் ஐடி ஒன்றே அமீரகத்தில் வசிப்பதற்கான அதிகாரப்பூர்வ சான்றாக இருந்தது. மேலும் வெளிநாடுகளில் உள்ள விமான நிறுவனங்கள் மற்றும் இமிகிரேஷன் அதிகாரிகள் இது இல்லாமல் உங்களை விமான நிலையத்தில் ஏற அனுமதிக்க மாட்டார்கள். சமீபத்தில் எமிரேட்ஸ் ஐடி இல்லாமல் வந்த இந்திய பயணிகளை விமான நிலையத்தில் பயணிக்க விடாமல் தடுத்த சம்பவம் இன்னும் தொடர்ந்து கொண்டுதான் இருக்கிறது. இதேபோல் இந்த விதிமுறை நடைமுறைக்கு வந்த சமயத்தில் எமிரேட்ஸ் ஐடி கொண்டு செல்லாததால் பலர் விமான நிலையத்தில் அதிகாரிகளால் தடுத்து நிறுத்தப்பட்டார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதனால் தற்போது வெளிநாடுகளுக்கு பயணம் செய்யும் அமீரக குடியிருப்பாளர்கள் எப்போதும் உங்கள் அசல் எமிரேட்ஸ் ஐடியை உங்களுடன் எடுத்து செல்லுங்கள். புகைப்படங்கள், நகல் அல்லது உங்கள் தொலைபேசியில் உள்ள டிஜிட்டல் பதிப்பை நம்ப வேண்டாம். உங்கள் எமிரேட்ஸ் ஐடியை பர்சிலோ அல்லது பாஸ்போர்ட் ஹோல்டரிலோ வைத்திருப்பது உங்கள் நேரத்தையும் மன அழுத்தத்தையும் எதிர்பாராத செலவுகளையும் மிச்சப்படுத்தும். எனவே நீங்கள் அமீரக குடியிருப்பாளராக இருந்தால் உங்கள் எமிரேட்ஸ் ஐடி உங்கள் பாஸ்போர்ட்டை போலவே முக்கியமானது என்பதையும், அது இல்லை என்றால் நீங்கள் அமீரகம் திரும்ப முடியாமல் போகலாம் என்பதையும் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள்.